உடுமலை வருவாய்த்துறையை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று காலை வருவாய்த்துறையை கண்டித்து உடுமலை ஒன்றியம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு உடுமலை ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன் தலைமை வகித்தார். CPIM மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கனகராஜ் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். CPIMயின் உடுமலை ஒன்றிய கமிட்டி உறுப்பினர் ராஜகோபால் வருவாய்த்துறையினர் தாங்கள் வகிக்கும் பொறுப்பை உணர்ந்து முறையாக செயல்படாததை கண்டித்து பேசினார். நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உடுமலை ஒன்றிய கமிட்டி உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள், பொதுமக்கள் என பல்வேறு நபர்கள் பங்கேற்று வருவாய்த்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
என்று கேட்டு ஆர்ப்பாட்டம். ஏழை எளிய மக்களை அலைய விடும் வருவாய்த்துறை நியாயமா நியாயமா? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தவறு செய்யும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திடு மாவட்ட நிர்வாகமே. நியாயமா நியாயமா? உடுமலைப்பேட்டை வட்டாட்சியர் நடவடிக்கை கண்டித்து போராட்டம் போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். சௌந்தரிய கார்டன் பிரச்சனையை, அமைதி பிரச்சனையை, பேச்சுவார்த்தைக்கு தேதியினை உடனே வழங்கு, உடனே வழங்கு என்று கேட்டு போராட்டம். பொது மக்கள் பிரச்சனையை.